ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆலயத்துடைய பௌர்ணமி விரத பூஜையும் அருள்வாக்கு மேடையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலரும் அருள்வாக்குனா என்ன அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்காமையே இருக்கிறாங்க. அருள்வாக்கு அப்படின்னு சொல்கிறது பல வகையில் பல ஊர்களில் ஒவ்வொரு முறையில் சொல்லப்படுது. அதாவது செத்தகுரின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் குட்டி சாத்தான் அருள்வாக்கு சொல்கிறது இருக்குது, அப்புறம் யோகினி அருள்வாக்கு சொல்கிறது இருக்குது, அதுக்கப்புறம் தெய்வங்கள் வந்து அருள்வாக்கு சொல்கிறது இருக்குது. இதில் மிக பழமையானது அம்மன் கிராம தேவிகளாக விளங்கக்கூடிய, காளி தேவிகளாக விளங்கக்கூடிய, காளியுடைய அம்சங்களாக விளங்கக்கூடிய தேவதைகள் இறங்கி வந்து ஒரு மனுஷன் மேலே ஆடி வந்து சொல்லக்கூடிய வாக்கு தான் அருள்வாக்கு. அந்த அருள்வாக்கில் நம்மளுடைய பிரச்சனைகள், நம்மளுக்கு ஏதாவது செய்வனை இருக்கா, சூனியம் இருக்கா, நம்ம வீட்டில் தொடர்ந்து ஏதோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு நமக்கு எந்த காரணமும் தெரியலன்னா அதுக்கு ஏதோ மறைக்கப்பட்ட காரணங்கள் இருக்கலாம். அது வந்து செய்வினை, சூனியம், பில்லி போன்ற பிரச்சனைகளாகவும் இருக்கலாம், கால கிரகத்தினாலையும் இருக்கலாம், பூர்வ ஜென்ம கர்மானாலையும் இருக்கலாம். அது என்ன ஏது எதனால் நடந்திருக்குன்றதை சரியாக கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான பரிகாரத்தை சொல்லி நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான் இந்த அருள்வாக்கு சொல்லும் நிகழ்வு. பலரும் நம்ம கோவிலில் வந்து அருள்வாக்கு கேட்கக்கூடியதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய அன்பர்கள் எப்போ வந்து அருள்வாக்கு கேட்கணும்னு கேட்குறீங்க. வெள்ளி மற்றும் செவ்வாய் கிழமைகளில் மாலை 4 மணி அளவில் அடையாறில் உள்ள சர்வசக்தி பீடம் குழந்தை அங்காள பரமேஸ்வரி அருள் ஆலயத்தில் அருள்வாக்கு நடைபெறுகிறது. அமாவாசை அன்று காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை அடையாறில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி அருள் ஆலயத்தில் அருள்வாக்கு நடைபெறுகிறது. வரக்கூடிய ஜூன் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் பகுதியில் உள்ள 16 புள்ளி தண்டலம் கிராமத்தில் எழுந்தருளுள்ள அருள்மிகு ஸ்ரீ வகரகாளியம்மன் அருள் ஆலயத்தில் பௌர்ணமி அன்று ஜூன் 21 வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்று மாலை 3 மணி அளவில் அருள்வாக்கு மேடை நடைபெறுகிறது. அருள்வாக்கு நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வந்து தான் அருள்வாக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அருள்வாக்கு நீங்கள் வந்து கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு உண்டான கட்டணத்தை செலுத்தி முன்பதிவு பண்ணிக்கிட்டு ஆலய விலாசம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆலயத்துடைய லொக்கேஷனையும் வாட்ஸ்அப் மூலிமா வாங்கிக்கிட்டு நேரடியாக வந்து கோவிலில் பாருங்கள். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் ஆலய அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விசாரணை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.